அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து உங்களது சகோதரன் சலீம். இன்றைய தேதி 2 ஜூன் 2024. இந்த காணொளி காட்சி பதிவு எதற்காகவென்றால், நான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நமது செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர் பகுதியை அடுத்திருக்கக்கூடிய காயார் கிராமத்தில் சுமார் 2.5 ஏக்கர் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பாவணம் கிடைத்திருப்பதாகவும், அதனை ஒட்டி மேற்படி காயார் கிராமத்திற்கு சென்று முதல் கட்டமாக களப்பணியும் அந்த இடத்தில் என்ன அமைந்திருக்கக்கூடிய சூழல்களையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும், அதே போன்று அடுத்த கட்ட பணிகளாக வருவாய்த்துறை மற்றும் இஸ்லாமிய வரலாற்று பதிவுதல்கள் ஆகியவற்றை சேகரித்து அதன் மூலமாக அந்த சொத்துடைய உறுதித்தன்மையை மென்மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பதின் அடிப்படையில் வெளியிட்டிருந்தேன். அதை பொதுவெளியிலும் நான் பதிவு செய்திருந்தேன். அதன் அடிப்படையில் கடந்த 28/5/2024 நாளன்று மேற்படி காயார் கிராமத்திற்கு கள ஆய்வு பணிக்காக செல்வது என்று முடிவெடுக்கப்பட்டது. அன்றைய தினம் நானும் என்னுடன் திருப்போரூர் பகுதியைச் சேர்ந்த மனிதநேய ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த அன்பு சகோதரர் அன்வர் அவர்களும், அதே போன்று கேளம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த கேளம்பாக்கம் ஒன்றியத்துடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியுடைய சேர்ந்த ஒன்றிய தலைவர் சகோதரர் உமர் அவர்களும், அதே போன்று கோவளம் சோனகுப்பம் பகுதி மஹல்லா ஜமாத்தினைச் சேர்ந்த இக்பால் பாய் அவர்களும், ஆக நான் நான்கு பேருமாக மேற்படி தினத்தன்று காலை 11 மணி முதல் அந்த கிராமத்திற்கு சென்று மாலை 4 மணி வரையிலும் கள ஆய்வு பணிகளை மேற்கொண்டோம். அந்த நேரத்தில் என்னென்ன தகவல் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது, அதோடைய விவரங்கள் என்ன என்பதை கூறுவதற்காகத்தான், அதை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த காணொளி காட்சி பதிவு. அல்ஹம்துலில்லாஹ், அன்றைய தினம் காலை 11 மணிக்கு முதல் கட்டமாக நாங்கள் காயார் கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்துக்கு சென்றோம். அங்கே எங்களுக்கு உரிய உதவியும் ஒத்துழைப்பையும் முழுமையாக வழங்கிய காயார் கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் நாங்கள் எடுத்துச் சென்ற ஆவணத்தை பார்த்துவிட்டு அனைத்து ஆவணங்களையும் அவரிடம் இருக்கக்கூடிய அனைத்து கிராமத்துடைய ஆவணங்களுடன் ஒப்பிட்டு 1986 நாளிலிருந்து மேற்படி தாங்கள் கூறியபடியான சர்வே எண்ணான 241/1 மற்றும் சர்வே நம்பர் 241/2 ஆகியவையில் இடம்பெற்றுள்ள சுமார் 2.5 ஏக்கர் நிலங்களும் தனியார் பெயரில் பட்டா போடப்பட்டு அவருடைய சுவாதீனத்தில் இருக்கிறது என்றும், அதற்கு மேற்பட்ட ஆவணங்களை தேடி பார்த்து எடுத்தால்தான் உண்மையான நிலவரம் தெரிய வரும் என்றும் எங்களுக்கு அன்பான முறையில் அறிவுறுத்தினார். அதன் அடிப்படையில் அடுத்த கட்டமாக நமக்கு நிச்சயமாக தெரியும். முதல்ல கலாய்வு பணிக்கு தான் அங்கே சென்றோம். ஆவணப்பூர்வமான தேடுதல் பணிக்கு நாம் அடுத்த கட்ட பயணத்தின் அடிப்படையில் மேற்படி ஆவணங்களுடைய பழைய தன்மை, பழைய புராதன ஆவணங்கள், பழைய SLR copy, RLR copy, settlement பதிவேடு இவைகளை தேடி மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்கள் அலுவலகத்துக்கு சென்று முறையிட உள்ளோம். அது அடுத்த கட்ட பணி. தற்சமயம் களப்பணிக்காக மட்டும்தான் சென்றோம். எனவே அவர் கூறிய அறிவுறுத்தல்களை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அந்த கிராமத்துடைய வரைபடத்தை கேட்டோம். அப்போது தான் அந்த இடம் சர்வே நம்பர் 241 எங்கே இருக்கிறது என்று நாங்கள் ஆய்ந்தறிய அந்த இடத்திற்கு செல்லக்கூடிய வழிமுறையை அது தரும். அதன் அடிப்படையில் அதை கேட்டோம். உடனடியாக அதை எங்கள் பார்வைக்கு தந்தார். அதை செல்போனில் படம் எடுக்கவும் அனுமதித்தார். அதே போன்று நல்ல நோக்கத்திற்காக வந்திருக்கக்கூடிய தங்களுக்கு உதவி செய்வதற்காக அந்த இடத்தை அடையாளம் காட்டுவதற்காக கிராம உதவியாளர்கள் அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்களும் எங்களுடன் அனுப்பி வைத்தார். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைய தினம் 12 மணி அளவில் அந்த இடத்துக்கு எங்களை போய் காட்டினார்கள். அது தார் சாலையிலிருந்து மேற்படி இடம் வந்து ஒரு விவசாய நெற்பயிர் செய்யக்கூடிய இடமாக இருந்தது. தார் சாலையிலிருந்து வரப்பொழியாக நடந்து சென்றால் 9வது கழனியாக அது வந்தது. அங்கு அக்கம் பக்கத்தில் இருந்த தோழர்களிடம், விவசாய தொழிலாளர்களிடம் அது குறித்து நம்ம கேட்டறிந்தோம். பை தார் ரோட்டில் ஒரு சென்ட்டு 7 லட்ச ரூபாய் போகுது, இது மாதிரி வழி இல்லாத சொத்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் போகுது, நீங்கள் இடம் வாங்க வந்திருக்கீங்களாங்கிற கேள்வியை எழுப்புனாங்க. நாங்கள் வெளிப்படையாக எதுவும் சொல்ல முடியல, இல்லை சும்மா பார்க்க வந்தோங்கிற அந்த காரணத்தை சொல்லி இந்த இடங்களை GPS mobile camera மூலமாக அதை வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அந்த இடத்துடைய அமைவிட படம் இருந்தால் அதை நம்ம யார்கிட்டையும் வழி கேட்காம அது நிச்சயமாக அதை கூகுளில் தட்டணுன்னா ஒரு முறை புகைப்படம் எடுத்துகிட்டு அது ஆட்டோமேட்டிக்காக எந்த சகோதரர்கள் இனிமேல் அந்த சென்றாலும் அடுத்த கட்ட சந்ததிகள் அதுக்கு சென்றாலும் ஈஸியாக அது வழிமுறையை காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு அடையாள பதிவு அதை எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் தூய எண்ணத்தோடு நம்ம வந்தக்கூடிய முழுமையான நோக்கத்தை எடுத்துரைத்தோம். அங்கிருந்த சகோதரர்கள் சொன்ன ஒரே விஷயம், பாய் அதோ ஒரு பங்களா வீடு தெரிந்து பாருங்கள், அதுதான் நீங்கள் தேடி வந்த இடத்துடைய அந்த அம்மையார். நம்ம ஒரு பேர் சொன்னோம், பொது வெளியில் சொல்லக்கூடாது, அவர்கள் பேரில் தான் பட்டா இருக்குது. அவர் பேரை குறிப்பிட்டு கேட்டபோது அந்த இடத்துக்கு அவங்க தான் பட்டாதாரர், அவங்க வளமையாக வாழக்கூடிய நபர், நீங்கள் இவ்வளோ தேடி வந்திருக்கீங்க, அந்த அம்மையார்கிட்ட போய் நீங்கள் விஷயத்தை சொன்னாலே அவங்க உண்மையாக இருந்தால் அவங்களே சொல்லக்கூடிய அளவில் இலகுவாக எளிமையான நேர்மையான ஒரு மனிதர் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் காலமின்மை காரணமாகவும் மேற்கொண்டு ஆவணங்கள் நாங்கள் எடுத்து செல்லாத காரணத்தால் அவர்களை நேரில் செல்வதை பார்ப்பதை நாங்கள் தவிர்த்து விட்டோம். அதன்படி நம்மளுடைய தூய நோக்கத்தை எடுத்த உடனே அங்கே இருந்த தொழிலாளர்கள், இந்த சொத்து சம்மந்தமாக எங்களுக்கு தெரியல, நீங்கள் விரிவாக மேற்பார்வை ஆய்வு பண்ணிக்கோங்க, அவங்கள போய் அணுகுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையோடு முடிச்சிட்டாங்க. ஆனாலும் கூடுதலாக ஒரு செய்தியை சொன்னாங்க. காயார் கிராமத்துக்குட்பட்ட சோழந்தாங்கல் என்கிற பகுதியில் இஸ்லாமிய சமூகத்தை நாங்கள் துலுக்கங்கிற வார்த்தையை பயன்படுத்தி தான் வளமையாக பேசுவோம். அது எங்களுக்கும் அவருக்கும் உறவு நிலையை மேம்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பாய்கள் அதை தவறாக நினைக்கிறீங்க, அதனால தான் என் கூச்சப்பட்டு சொல்கிறேன். துலுக்கமோடுன்னு சொன்னால் உங்கள் பாய்ங்க இடம், அந்த துலுக்கமோடு ரெண்டு இருந்திருக்கு உங்கள் சமுதாயத்துக்கு சொந்தமானது என்கிற தகவலை எங்களுக்கு கொடுத்தார்கள். மேற்கொண்டு பாய், நீங்கள் உங்கள் சமுதாயம் சார்ந்து வந்திருக்கீங்க, அது ரெண்டுமே உங்கள் சமுதாயம் சார்ந்த சொத்து. இந்த ஊரில் 50-60 வருடத்துக்கு முன்பாக பெருந்தலை கட்டா வாழ்ந்த இஸ்லாமிய குடும்பங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சொந்தமான தனிப்பட்ட சொத்துக்களும் சமீபத்தில் விற்றிருக்காங்க. நாங்கள் அந்த இடத்த சொல்லலை, இந்த இடத்துல பெருந்தலை கட்டா இஸ்லாமியர்கள் வாழ்ந்திருக்காங்க, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்து மக்களும் இஸ்லாமியர்களும் ஒத்துமையாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு அடையாளமாக எங்கள் கோயில் குளத்துக்கு எப்படி பொதுவான இடங்கள் நாங்கள் வந்து பிரித்து வச்சுப்போமோ, ஊரால் அனுபவித்து இருப்போமோ, அதே போல் துலுக்கமேடு என்கிற பகுதியை குறிப்பிட்டு 2 இடங்கள் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஊர் மக்கள். அந்த இடத்த தயவுசெய்து அதை நீங்கள் போய் பார்க்கணும், அதில் ஏதாவது நல்லது செய்யுங்க என்று அத்தனை அங்கே இருந்த விவசாய சகோதரரும் எங்களை சொன்னார்கள். உடனடியாக நாங்கள் அந்த சோழந்தாங்கல் என்கிற பகுதிக்கு போனோம். அதுவும் காயார் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு கிராமம் தான், காயார் கிராமத்துடைய ஒரு பகுதி தான். அங்கே சுமார் 50லேருந்து 70 வீடுகள் இருந்ததை அனைத்து வீடுகளும் ஏறி இறங்கணும். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் இது சம்மந்தமாக விசாரணை மட்டுமே செய்தோம். நிறைய பேர் புதுசாக வந்திருக்கோம் பாய், நாங்கள் வந்து 30 வருஷம் தான் ஆச்சு, நீங்கள் அர்த்தப்பிரதான விஷயம்லாம் என்கிட்ட கேட்டால் என்னையா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையான வார்த்தை. வயசான தலைக்கட்டுகளை தேடி நாங்கள் தெரிந்தோம். அப்போது அவர்கள் சொன்ன வார்த்தை, யார்ப்பா சொன்னது, கரெக்டாக வந்திருக்கீங்களே, இதில் வந்து இஸ்லாமியர் வாழ்ந்த பகுதி, காயார் கிராமத்தில் இந்த பகுதி தான் வாழ்ந்தாங்க, இது வரைக்கும் பார் பெரிய ஒரு தோப்பு, இதை வந்து தமிழக அளவில் பிரபலமான இருக்கக்கூடிய ஒரு அம்மா வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் அவங்க பாய்மார்கிட்ட தான் வாங்கினாங்க, அதெல்லாம் அவங்களுடைய பாய்களுடைய சொத்து தான், ஆனால் தனிப்பட்ட பாய்களுடைய சொத்து, நீங்கள் தேடி வந்திருக்க எந்த சொத்துன்னு கேட்டாங்க. நாங்கள் சமுதாயம் சார்ந்து இஸ்லாமிய மக்களுக்காக அனைத்து தரப்பும் மக்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு பகுதி, எங்களுடைய இஸ்லாமியர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அவருடைய தனிப்பட்ட சொத்தோ அவர்கள் சார்ந்த அடையாளமே எங்களுக்கு தேவையில்லை. ஒட்டுமொத்த சமுதாயம் சார்ந்து ஏதாவது ஒரு சொத்து இருந்திருக்கும், மசூதிகள், கோரிகள் அல்லது ஈதுகாக்கள் அல்லது சமாதிகள், கல்வெட்டுகள் ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டோம். அது போலெல்லாம் எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, இந்த ஊரில் ரெண்டே ரெண்டு துலுக்க மேடுகள் இருக்குது, அது அத்தனை முஸ்லீம்களுக்கும் பொதுவான சொத்து. எந்த முஸ்லீம் அங்கே வாழ்ந்தாலும் அதை தான் பயன்படுத்துவாங்க. இனிமேல்ட்டு ஏதாவது முஸ்லீம் வந்தாலும் அதை தான் அங்கே பயன்படுத்தணும். அதை தாண்டி வேறு எதையும் கேட்கக்கூடாது. அந்த இடம் உங்களுக்கான இடம், உங்கள் சமுதாயத்துக்கான இடம். உங்கள் பாய்ங்க வச்சுருந்தாங்க சொத்துக்களை, அதை விற்றுட்டு போயிட்டாங்க. நாங்கள் அதெல்லாம் வாய் திறந்தோமா சொன்னோமா, நீங்கள் வந்து சமுதாயம் சார்ந்து உங்கள் சொத்து ஏதாவது தேடுதலாக இருக்கான்னு தேடிட்டு வரீங்க, உங்களுக்கு சொல்லக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்குது, அது உங்களுடைய சமுதாய சொத்து என்று அந்த இடத்த அங்கிருந்த பெருவாரியான மக்கள் அனைவரையுமே கேட்டோம். அந்த விஷயத்தை எந்த விதமான மாறுதலும் இல்லாமல் புதிதாக வந்தவர்களை தவிர்த்து பழைய ஆட்கள் கிட்டத்தட்ட 50-60 வருடமாக வாழக்கூடிய அனைத்து மக்களும் அந்த செய்திகளை சொல்லியிருக்காங்க. அந்த பகுதி இரண்டு பகுதியை எங்களுக்கு இட்டுட்டு போய் காமிச்சாங்க. அது சோழந்தாங்கல்ங்கிற அந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலேயே ஒரு பெரிய இடம் இருந்தது. அதோடைய சர்வே நம்பர், அதோடைய விஸ்தீர்ணம் எங்களுக்கு தெரியல. தற்சமயம் அந்த இடத்துக்கு அருகாமையில் முஸ்லீம்கள் வாழ்ந்தார்கள். அது தனிப்பட்ட சொத்து. அந்த சொத்தை தமிழக அளவில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு வாங்கியிருக்காங்க. அது அவருடைய சொத்து. அவர்களுக்கு அருகாமையிலே அவர்கள் தவறுதலாகவோ அல்லது புரிதலின்மையாகவோ இந்த துலுக்க மேடையும் சேர்த்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. காலப்போக்கில் அவர்கள் வாங்கும் பொழுது அந்த பகுதியை யாரும் விற்கலை, ஃபென்சிங் போடலை, தற்சமயம் போட்டிருக்காங்க. எனவே அந்த இடத்த உங்கள்கிட்ட காட்டுறோம். நீங்கள் விவோ மற்றும் உங்களுடைய அரசு அதிகாரிகளை எடுத்துகிட்டு போய் அந்த அம்மையார்கிட்ட காமிச்சா அவர்கள் மிகவும் நல்லவர். அவர் உடனடியாக அந்த ஃபென்சிங்கை கட்டி உங்கள் சமுதாயத்திட்ட அதை கொடுத்துடுவாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் ஆவணங்கள் மட்டும் தேடுங்க. அது புறம்போக்கு நிலம் புறம்பாக்காதான் இருக்கும். எங்களுடைய கோயில் மற்ற விஷயங்கள் இந்த ஊரில் எப்படி புறம்போக்கு சொத்தாகவே அரசாவணங்களில் இருக்குதோ, உங்களுடைய சொத்தான துலுக்க மேடம் அது போல தான் இருக்குது. அதுக்குன்னு ரெக்கார்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் மேற்கொண்டு ஆய்வு பணிகளை வாங்க. எங்கள் ஊர் சார்பாக முழுமையாக நாங்கள் ஒத்துழைப்பு தரோம். இது துலுக்க மேடுங்கிற ஒரு இஸ்லாமிய சார்ந்த பகுதி. இந்த சொத்து உங்களுது. நாங்கள் எங்கே வேணாலும் வந்து நிற்கிறோம். உங்களுக்கான செய்தி இன்னைக்கு கூட நீங்கள் அந்த இடத்துல போய் சமுதாயம் சார்ந்து நீங்கள் எதை வேணாலும் பண்ணலாம். நாங்கள் உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் நிச்சயமாக இருப்போம்னு சோழந்தாங்கல்ல இருக்கக்கூடிய பெருவான மக்கள் நமக்கு அந்த இடத்தையும் காமிச்சு நல்வார்த்தைகளையும் ஆறுதலான வார்த்தைகளையும் வக்ஃபு என்பதனுடைய தூய நோக்கத்தை வெளிப்படுத்தும் விதமான செய்கையிலையும் அவர் ஈடுபட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதை தொடர்ந்து அந்த மக்களுடைய சுடுகாடு, இடுகாடு என்ற ஒரு பகுதி இருக்குது. அது அந்த பகுதியிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது. அந்த பகுதியை எங்களை அழைத்து சென்றார்கள். அந்த சுடுகாட்டை ஒட்டியவாறு ஒரு பகுதி, அந்த பகுதியும் இன்னொரு துலுக்கமேடு அப்படின்னு எங்களை ஒரு காட்டு பகுதி போல் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. வாகனம் போது டூ வீலரில் தான் போனோம். அல்ஹம்துலில்லாஹ். காரில் போகிறது கொஞ்சம் கடினம் தான், வேலைகள் செய்யணும். அந்த இடத்துல 4 ஏக்கரோ 6 ஏக்கரோ எவ்வளோ இருக்குது பாய், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இது துலுக்கமோடு, நீ நல்லா வா அப்படின்னு எங்களை உள்ள எல்லாம் கூப்பிட்டு போனாங்க. மிக கடுமையான வெயில், அதையும் பொருட்படுத்தாமல் அந்த கிராமத்து சகோதரர் எங்களை அழைத்து கொண்டு சென்றார்கள். எல்லாம் காமிச்சாங்க. ஒரு விஷயம் சொன்னாங்க, பாய் 60-70 வருஷத்து விஷயம், நீ ஏன் தேடிட்டு வந்திருக்க, நாங்களும் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு வந்துட்டோம், ஒரு நல்ல நோக்கம்தான். ஆனால் துலுக்கமேடு மேடாக தான் இருக்கும். ஏற்கனவே நான் காமிச்ச இடத்த சமீபத்தில் சரிச்சிட்டாங்க, சரித்து சமதட்டமாக ஆக்கிட்டாங்க. இந்த இடம் உனக்கு நான் சரியாக சாட்சியாக சொல்கிறேன், துலுக்கமோடுங்கிறது மேடாக தான் இருக்கும். இந்த இடத்துல மேடை காட்டலைன்னா நீ என்னை திட்டு பாயின்னு சொல்லிட்டு எங்களை அனைவரையும் அழைச்சிட்டு போனாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த பகுதி மேட்டுப்பகுதியாகவே இன்றும் இருக்குது. இதோடைய விரிவான தளம் என்னன்னு பார்த்தா, துலுக்கமோடு என்கின்ற பதத்தை கடந்த காலத்தில் இங்கே வாழ்ந்த மக்கள் சமுதாயம் சார்ந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த துலுக்கமோடு மற்ற இந்த வார்த்தை வெவ்வேறு இடங்களில் நம்ம பொருத்தி பார்க்கணும்.
குறிப்பாக பள்ளிவாசல்கள் இல்லாத பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கென்று அந்த ஊர் மக்களும் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் ஏதோ ஒரு இடம் ஒதுக்கி வைத்துக் கொள்வார்கள். அந்த இடத்துல எப்படி மற்ற சமுதாயம் அவர்களுக்கான இடத்த வச்சுருக்காங்களோ அதே போல் நம்மளுடைய நற்காரியங்களை செய்யறதுக்கும் மத ரீதியான காரணங்களை பெற்று இந்த மாதிரியான இடங்களை வைத்திருப்பாங்க. அங்கே வந்து நாயோ மற்ற விஷயங்கள் போய் வேறு ஏதோ அசுத்தம் செய்யக்கூடாதுன்னு அடிப்படையில் சரிதள பூமியிலேருந்து சற்று உயர்த்தி மண்மேடாக ஆக்கி வைப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்க காரை சேர்ந்தால் பள்ளிவாசலோ மற்ற விஷயம் அவங்க பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அதை மேடாக்கி அந்த இடத்துல புனிதமாக கருதி அந்த இடத்துல சுத்தம் வைத்து கொண்டு தன்னுடைய சடங்கு சம்பிரதாயம் செய்வாங்க. அந்த வகையில் தைக்கா எனக்கூடிய ஒரு வக்ஃப் இருக்குது. அது தாங்கள் கேள்விப்பட்டது தான். இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் ஒரு பகுதிக்கு வந்து அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல நின்று அனைத்து மக்களையும் கூட்டி பிரசங்கம் நடத்தி இஸ்லாமிய அழகான விளிமைய கருத்துங்களை எடுத்து வச்சு அனைத்து சகோதரர்களையும் இஸ்லாம்பால் அழைப்பாங்க. அதை வந்து தைக்காங்கிற அழகிய வார்த்தையில் இஸ்லாமிய மதத்தில் அதை சொல்லப்படுகிறது. வக்ஃபுலையும் அது பதிவாக்கப்பட்டிருக்கிறது. வக்ஃபுங்கிற வார்த்தைக்குள்ளும் அந்த தைக்கா வரும். அதுபோல் தைக்கா ஒரு மண்டபம் போலோ மற்ற ஒரு கட்டுமானம் போல இருக்கும். எதுவுமே இல்லாத இடத்துல கொஞ்சம் மேடாக்கி மண்ணை போட்டு வரக்கூடிய இஸ்லாமிய பேரர்கள் மண்மேடு மேலே நிறுத்தி கொண்டு நம்மளாம் கீழே நின்று கேட்கக்கூடிய சொற்பொழிவு கேட்கக்கூடிய இடமாகவும் அது இருந்திருக்கு. அதை கூட பழங்காலத்தில் கோரிமேடு என்கிற அதை துலுக்க மேடு என்கிற வார்த்தையை பயன்படுத்தி தான் சொல்லுவாங்க. அதே போல் யாராவது மரணித்து விட்டால் அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் யாருமே இல்லைன்னா அவசரத்துக்கு அந்த இடத்துல வச்சு தொழுகை நடத்தக்கூடிய ஈத்காவும் அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல் தொழுகை முறையை நிறைவேற்றக்கூடிய ஈத்கா தலமாகவும் குத்பா ஓதக்கூடிய தலமாகவும் அந்த துலுக்கமேடுங்கிற பகுதியை காலங்காலமாக மக்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு வக்ஃபு ஸ்தாபனம் தான். அது பதிவு செய்யப்படவில்லை என்பது தான் துரதிருஷ்டவசமான ஒன்று. பட் அது மக்கள் காலங்காலமாக அனைத்து பகுதியிலும் பயன்படுத்த வருது. அதுதான் அந்த துலுக்கங்கிற அடைமொழியோடு சேர்த்து தான் அதை பகுதி துலுக்கமோடு என்று ஆய்வுப்படுது. நிறைய இடங்களில் நம்ம போய் பார்க்கும்போது இந்த வார்த்தைகள் தான் இருக்கும். நம்ம போய் உள்நோக்கி பார்க்கும்போது அது இந்த மாதிரி சகோதரர்கள் இந்த உள்ளூர் மக்கள் சொல்லுவாங்க இதெல்லாம் உங்கள் சொத்துன்னு. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அதை தேடி எடுத்து ஆவணங்களை எடுத்து முறைப்படுத்தி வக்ஃபாக பதிவு செய்து அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மகளாக கொடுக்குறது வழக்கமான ஒன்று. இது வக்ஃபு சொத்து சார்ந்த நிபுணத்துவம் பெற்ற அந்த தேடுதல் பணிகளை கொண்டிருக்கக்கூடிய ஆர்வலருக்கு அது நிச்சயமாக தெரிந்த வார்த்தை. அந்த வகையில் நானும் அல்ஹம்துலில்லாஹ் கடந்த ஒரு 18 வருடங்கள் நிறைவாக போகுது. பல இடங்களில் பார்க்கும்போது துலுக்கம்பட்டறை, துலுக்கமோடு, துலுக்கங்கோரி, கோரிமேடு, கோரிக்கொல்லை, இது மாதிரியான வார்த்தைகள், கோரிக்குளம், பக்கீர் குளம், பக்கீர்மோடு, இதெல்லாம் வந்து தூயமான வக்ஃபு சொத்தை அளவீடு செய்யக்கூடிய அன்றைய வார்த்தைகள். அந்த வார்த்தையை தான் அந்த மக்களும் பயன்படுத்தினாங்க. இன்றளவு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு அது சார்ந்த எந்த விஷயமும் மேலதிகமான விஷயம் தெரியாது. காலந்தொட்டு இருக்கக்கூடிய உண்மையான வினை விஷயங்களை துலுக்கமோடுங்கிற அந்த வெள்ளந்தியான வார்த்தை கொண்டு அவர்கள் இது வக்ஃபுங்கிற அந்த தூய்மையான எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சொற்றொடராக அவங்க பயன்படுத்தியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அந்த சொத்துக்களையும் தாண்டி அவர்களுடைய அதை இனம் கண்டுட்டோம். அதையும் ஜிபிஎஸ் கேமரா மூலமாக உங்களுக்கு அதையும் நாங்கள் தரோம். ஸோ ஏற்கனவே 2 சொத்து குறிப்பாவணம் மூலம் நாங்கள் கிடைத்தது. அது சம்மந்தமாக கலாய்வு பணியை மேற்கொண்டு விட்டோம். அடுத்தது ஆவணப்பூர்வமான பணி. இரண்டாவது 2 வக்ஃபு சொத்துக்கள் அந்த துலுக்கமேடுன்னு சொல்லியிருக்காங்க. அதை இடத்த பார்த்துட்டோம். அடுத்த கட்டமாக வருவாய்த்துறை அதிகாரிகளை சந்தித்து அந்த இடத்துல எடுத்துட்டு போய் அமைவிடத்தை காமிச்சு அதோடைய சர்வே நம்பர் கேட்டு அதனுடைய வருவாய்த்துறையுடைய தன்மை என்ன, பிற்கால ஆவணங்களை தேடுதல், இது போன்ற விஷயங்களை சேர்த்துட்டு இப்போ 4 வகையான சொத்து சார்ந்தும் பயணப்பட வேண்டிய விஷயம் இருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு 4 நாள் உடல்நிலை சரியில்லை, அதனால் பதிவு போட முடியல. ஒரு சகோதரர் நாங்கள் நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்தோம் சாரா வரும்போது அந்த ஊர் மக்கள்கிட்ட. அதில் ஒரு ஊர் மக்கள் பேசினார், பாய் உங்களுக்கு 2 சொத்து தான் பாய் சொன்னாங்க, இன்னொரு சொத்து சொல்லலை பாய், என்ன காரணம்னு சொன்னால் இன்னொரு சொத்து அதே மாதிரி இருந்தது பாய், மாந்தோப்பெல்லாம் இருந்தது, புளிய மரம்லாம் இருந்தது பாய், எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க பாய், அதில் உங்களுக்கு யார் யார் வழி காமிச்சாங்களோ அதுலேயும் 2-3 பேர் இருக்கிறாங்க பாய், அதனால் அந்த சொத்தை காட்டல பாய், நான் வந்து உங்கள் அல்லாஹ்க்கு பயந்து சொல்கிறேன் பாய், இன்னொரு சொத்துக்கு பாய் நீங்கள் வந்தால் காட்டுறேன் பாய் அப்படின்னு சொல்லி சகோதரர் சொன்னார். அல்லாஹ்வுடைய சொத்துக்களை எவரை கொண்டு காப்பாற்ற வேண்டும், எவரை கொண்டு அடையாளப்படுத்த வேண்டும், எவரை கொண்டு கையகப்படுத்த வேண்டும் என்பது நிலையாக அல்லாஹ்விடம் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு சொத்தும் ஒவ்வொரு செய்தியும் வருகிறது. ஆரம்பத்தில் காயார் பகுதியா, அதில் யாருமே இல்லையே, இல்லை தான், ஆனாலும் அல்லாஹ்வுடைய சொத்து இருப்பதாக வக்ஃப் வாரியத்துடைய குறிப்பாணை மூலமும் பதிவு பத்திரத்துறை அதையும் பதிவு செய்து கேட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட 70 வருடங்கள் பூர்த்தியான ஒரு விஷயம். அதை ஆய்வு பண்ணுறோம். அதை ஆய்வு பண்ணும்போது துலுக்கமேடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி மிக அழகான முறையில் கிராமத்து மக்களால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சக இந்து தோழர்களால் எங்களுக்கு அடையாளம் கட்டப்பட்ட அந்த சொத்து இன்றளவும் வக்ஃபு சொத்து தானே, அதுவும் இருக்கிறது. அது இல்லாமல் ஃபோன் மூலமாக ஒருத்தர் சொல்கிறார், அதை நம்ம ஆய்வு பண்ணுவோம், அது வேற. ஆனால் ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த விஷயத்தை உடனடியாக தளத்தில் எடுத்து வைக்கணும், சம்மந்தப்பட்ட மக்கள்கிட்ட எடுத்து வைக்கணும். இப்போ அந்த மக்கள் நேர்மையான மக்களாக இருக்கிறார்கள், எதிர்வினையாற்றக்கூடிய மக்கள்கள் நிச்சயமாக எவரும் இல்லை. இது அல்லாஹ்வுடைய சொத்து என்பதை எல்லா மக்களும், எல்லா சமுதாய மக்களும், எல்லா மதத்தை சார்ந்த மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில் நம்ம எடுத்துகிட்டு போய் சொன்னால் நிச்சயமாக அதனுடைய நேர்மறையான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அது போல் தூய மனசோடு அந்த இடத்துல போய் நின்னோம், அல்லாஹ்வுடைய உதவி கிடைச்சது. அதே போல் 2 சொத்துக்களை அடையாளம் காமிச்சிருக்காங்க, இன்னொரு சொத்தை அடையாளம் காட்டதாக சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டும் ஏதாவது வடிவமைப்பிலோ கட்டிடமோ கல்வெட்டுக்களோ இருப்பதாக நாங்கள் கேட்டிருக்கோம். காயாறு கிராமம் என்பது கிராமங்களே ஒரு பெரிய அளவீடு கொண்ட ஒரு கிராமம். எனவே ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று நேரில் நின்று கலையாய்வு செய்ய வேண்டும். அந்த கலைப்பணிகள் இன்ஷா அல்லாஹ் தொடரும். இந்த கலைப்பணியில் எங்களுக்கு உதவி செய்த அனைத்து கிராம மக்களுக்கும், எங்களுக்காக துவா செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும், அதே போல் இந்த சொத்துக்களை பரிபூர்ணமான சமுதாய சொத்தாக அல்லாஹ் ஏகவல்ல இறைவன் உதவி செய்து கொண்டே இருக்கிறான். அவருக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பூரண உதவியில் இந்த அனைத்து சொத்துக்களையும் தூய வக்ஃபு சொத்துக்களாக கண்டறிந்து அவற்றுடைய ஆவணங்களை தேடி எடுத்து இவற்றெல்லாம் தமிழ்நாடு அரசு வக்ஃப் வாரியத்தின் கீழே பதிவு செய்யப்பட வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய கண்ணியமான சகோதரர்களும் மஹல்லாவாசிகளும் ஜமாத்தார்களும் இந்த சொத்துக்களை ஆதிக்கம் கீழ் கொண்டு வந்து அனைத்து சமுதாயத்துக்கான நல்விஷயங்களுக்காக பயன்படுத்த வேண்டும். தொடர்ச்சியாக அந்த இடம் எப்படி காயார் கிராமம் என்பது எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க. காயார் கிராமம் என்பது இஸ்லாமியர்கள் பெருந்தலைக்கட்டாக வாழ்ந்தபடி பகுதி, பெரிய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்து வாழ்ந்த ஒரு பகுதி, அனைத்து சமுதாய மக்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டு வாழ்ந்த ஒரு பகுதி. அந்த ஒரு விஷயத்தையும் அந்த சமூக நல் ஒற்றுமையான விஷயங்களையும் மீண்டும் எதிர்காலத்தில் நாம் அனைவரும் சேர்ந்து கட்டமைத்திட, அந்த சொத்துக்களை பரிபூர்ணமான வக்ஃபு சொத்தாக இருந்திட ஏகவல்ல இறைவனுடைய இந்த நேரத்தில் நான் துவா செய்து கொள்கின்றேன். என்னுடன் வந்து ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து சகோதரர்களுக்கும், ஒத்துழைப்பு நல்கிற தயாராக இருக்கக்கூடிய அனைத்து சகோதரருக்கும் இந்த காணொலி காட்சி வாயிலாக நான் மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.